Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் வாழை. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி டைரக்டர் மாரி செல்வராஜ் அவரோட லைஃப்பில் நடந்த உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ணி கொஞ்சம் கற்பனை கலந்து அவரே எடுத்திருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி திருநெல்வேலியில இருக்க ஒரு சின்ன வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜில் இருக்க சிவனைந்தன்கிற ஒரு சின்ன பையன், அவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா அக்கா மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி வறுமையில் இருக்க ஃபேமிலி. அந்த ஃபேமிலியோட இன்கம் பக்கத்தில் இருக்க வாழைத்தோப்புகள் எல்லாம் இருக்க வாழைத்தாறுகளை வண்டியில் போய் ஏற்றி விடுவாங்க. கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போய் அதுக்கு கூலி கிடைக்கும். அந்த கூலியை பேஸ் பண்ணி தான் சிவனைந்தனோட ஃபேமிலியை அவங்க அம்மா அக்கா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சிவனைந்தன் லீவ் நாளில் அவங்க அம்மானால வாழைத்தோப்பில் போய் அந்த வாழைத்தாருங்களை தூக்குற வேலையை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சிவனைந்தனுக்கு அந்த வேலை சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்காக அதை பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அவன் ஸ்கூல் லைஃப் அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமா போகுது. காரணம் ராகுல்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். நெக்ஸ்ட்டு அவனுக்கு சப்போர்ட்டாக நிகிலா விமல் டீச்சராக இருக்காங்க. ஸோ அவனோட லைஃப் ஸ்கூல்லையும் கொஞ்சம் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில் அவன் இருக்க ஊரில் ஒரு பிரச்சனை உருவாகுது. அதை தொடர்ந்து படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் வாழை. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தோட screen play, first half screen பிளேயும் சரி, செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயும் சரி, எனக்கு தெரிஞ்சு சுவாரஸ்யமாக போச்சு. மாரி செல்வராஜ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் அந்த சிவனைந்தன் பையனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவன் ஸ்கூல் லைஃப் எப்படி, அவனுக்கும் நிகிலா விமல் டீச்சருக்கும் இடையில இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி, அவனோட ஃபேமிலி என்விரான்மெண்ட், அந்த ஊரோட என்விரான்மெண்ட், அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு போகிற அந்த மாரி இருக்க என்விரான்மெண்ட், அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் சீன்ஸாக சுவாரஸ்யமாக வச்சுருக்காரு. படம் பார்த்தீங்கன்னா தெரியும். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் வேற மாதிரி போய் கிளைமேக்ஸ்லலாம் நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட பலம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு அந்த சின்ன பையனாக நடித்த சிவனைந்தனாக நடித்த பொன்வேல்ங்கிற பையன் நல்ல பர்ஃபார்மன்ஸ். அந்த பையனோட ஃபர்ஸ்ட் படமா என்னன்னு தெரியல, செம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா. நெக்ஸ்ட்டு நிகிலா விமல் அவங்க கேரக்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக கலையரசன், ஜானகி, திவ்யா துரைசாமின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அடுத்த ஃபர்ஸ்ட் என்ன படம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். இந்த படத்துக்கு மியூசிக் சந்தோஷ் நாராயண் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் ஓகே தான். பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். படத்துக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்து நம்மளை படத்தோட கனெக்ட் பண்ண வைக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லலாம் வர சீன்ஸோட இம்பேக்ட் நமக்குள்ளே வரதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அடுத்த இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு எடிட்டிங் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத சீன்ஸ்லாம் இருந்த மாதிரி இல்லை. அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டது பெருசாக எதுவும் எனக்கு நெகட்டிவாக படலை. ஒரே ஒரு சின்ன விஷயம் பட்டுச்சு. அது என்னன்னா, செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ண வேண்டிய விஷயத்த கொஞ்சம் முன்னாடியே ரிவீல் பண்ணி வேற மாதிரி சுவாரஸ்யமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது கொஞ்சம் நெகட்டிவாக பட்டுச்சு. அந்த விஷயத்தை கிளைமேக்ஸ்லேயே கொண்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு நல்ல படம். பட் இந்த படம் எல்லா தரப்பு ஆடியன்ஸையும் கவர் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். இந்த படம் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையோ அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. இருந்தாலும் இந்த படம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தான். ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.